ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸு தான் செய்ய போகிறோம். இந்த சம்மரில் சமையல் ரூமில் நிற்கிறதே பெரிய விஷயம் இல்லைங்களா? இருந்தாலும் சம்மரில் தானே குழந்தைங்களுக்கு லீவ் விடுறாங்க, வீட்டில் இருக்காங்க, எதையாச்சும் ஒன்று செஞ்சு கொடுக்கணும். அதனால ஒரு பத்து நிமிஷத்தில் சமையல் ரூமை மட்டும் வெளியே போகிற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். கோதுமை மாவு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவில் வச்சு நிறைய ஐட்டம் செய்யலாம். கோ கோதுமை இனிப்பு போண்டா, கார போண்டா, கெஜ்ஜூரு எல்லாமே செய்யலாம். நம்ம ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இது வந்து கரம் மசாலா கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சமாக வச்சுருக்கேன். சோம்பு ஒரு கால் டீஸ்பூன், சால்ட்டு, காஷ்மீரி மிள மிளகாய்த்தூள், காரம் இல்லை, கலருக்காக கொஞ்சமாக கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சமாக வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று வச்சுருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிடலாம், இல்லைன்னா கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டு எடுத்து போடுற மாதிரியே வச்சுக்கலாம். அதனால தான் நான் காஷ்மீரி மிளகாய் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம எந்த கீரை இருந்ததுன்னா அதையுமே நம்ம ஆட் பண்ணி செய்யலாம். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். சம்மரில் பத்தே நிமிஷத்தில் சமையலை விட்டு போகிற மாதிரியும் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கோதுமை மாவை போட்டுக்கலாம். அப்படியே போட்டுக்கலாம். சோம்பு, கரம் மசாலா, சால்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி வந்து இதுக்கு ரொம்ப இருக்கக்கூடாது. தண்ணி நிறைய ஊற்றிட்டோம்னா அப்புறம் வந்து எண்ணெய் கோத்துக்கும். வெயிலில் அப்புறம் நம்ம சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லை, தண்ணி தாக எடுக்கும், ஜீரணமாகாது. அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் பிசையணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ரொம்ப கட்டியாக இருந்தாலுமே போண்டா வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தெளிச்சிக்கலாம். யாரெல்லாம் வந்து வெயிலில் தாக்கு பிடிக்கிறீங்க, வெயிலில் நல்லா சமையல் கட்டிலேயே இருக்கிறீங்க, சீக்கிரம் யாரெல்லாம் முடிக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஏதாச்சும் ஈஸியான சமையல், சமையல் ரூமை விட்டு போகிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கிற சமையலாக இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். மெட்ராஸில் வந்து ஓவர் வெயில் தாங்க முடியல. இருந்தாலும் வந்து பசங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சு தரணும் இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி ஈஸியான வேலையாக வச்சு செஞ்சு கொடுக்கலாம்.
பாருங்கள், சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தளர்த்தியாக பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது எண்ணெய் வந்து அதிகம் இழுக்காமல் ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட முடியும். ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய் வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் எண்ணெய். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். காயிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. கோதுமைன்றதுனால கையில் கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுக்கும். தண்ணியை வந்து தொட்டு தொட்டு, ரொம்ப பெருசாக போடணுன்னு இல்லை, குட்டி குட்டியாகவே போடலாம். ரொம்ப பெருசாக போட்டால் நிறைய எண்ணெய் விடணும் இல்லைங்களா? அதனால் நம்ம நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் வேஸ்ட் ஆகாமல் குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். டீ கடையிலலாம் பெருசு பெருசாக போடுவாங்க. இதை வந்து போட்டுட்டு வந்து நம்ம ஒரு நிமிஷம் வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்படியே ஒட்டிக்கும். ஒரு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா திருப்பி விடலாம். அங்கே எவ்வளோ சீக்கிரம் ஆயிடுச்சு பாருங்கள். ரெண்டு ஈடு போட்டாலே போதும். ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி விடலாம். ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி விடலாம். வேகட்டும். போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து இன்னும் நல்லா புஷ்ஷுன்னு வரணுன்னா ஆப்ப சோடா, இட்லி சோடா மாவு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது கூட போடலாம். உடம்புக்கு நல்லது இல்லைன்றதுக்காக நான் சேர்க்கல. அதனால் நம்ம கொஞ்சம் நேரம் எக் பீட்டர்லேயோ இல்லை கையிலையோ கொஞ்சம் கொஞ்சம் அடித்தோம்னா அந்த இது வந்துடும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த இருக்க மாவையும் போண்டா போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். கோதுமை போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து வேர்க்கடலை சட்னி, ஒச்சக்கடலை சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி இதோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை யாரெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.